ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழியில் செமி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1.5 கிலோ சேவல் வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் நான் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டுமே பேஸ்ட்டு பண்ணி அரைச்சி இதில் நான் போட்டிருக்கிறேன். இப்போ எண்ணெயில் அது நல்லா வதங்கின பின்னாடி நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை ஆட் பண்ணுறாங்க. சிக்கனை ஆட் பண்ணியாச்சுங்க. இது வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் தண்ணி விடும். குக்கரில் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம், தண்ணி விடுற வரலையும். சிக்கனை ஆட் பண்ணியாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பின்னாடி சிக்கனை ஆட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்து வந்து நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். நான் ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு தான் கழுவி வச்சுருக்கிறேன். கல் உப்பு தேவையான அளவு. மஞ்சள் தூள் உப்பு இது ரெண்டும் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் இது வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூடி வந்து மேலே கரண்டி இப்படி வச்சுட்டு மூடி இது மேலே போட்டு மூடினீங்கன்னா கொஞ்ச நேரம் அது வேகிறப்ப தண்ணியெல்லாம் அதில் இருக்கிற நீரெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், இதில் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள், அடியில் தெரியுதுங்களா? இப்போ இதோட நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. நார்மலாகவும் இது வேக வச்சுக்கலாம். விசில் போட்டுட்டேங்க. ஒரு 4 விசில் இது வந்த பின்னாடி ஆஃப் பண்ணிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளுங்க: கடலை, சோம்பு, சீரகம், முந்திரி, பட்டை, லவங்கம், மிளகு. இது எல்லாமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆன பின்னாடி ஆனியன், பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் ஒரு 10. சின்ன வெங்காயம் மட்டுமே கூட போடலாம். நான் இப்போ ரெண்டுமே சேர்த்தி போட்டிருக்கிறேங்க. ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். 1.5 கிலோ சிக்கனுக்கு இது. நான் இதை இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் பாருங்கள், நான் வந்து விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தொடும்போதே நல்லா வெந்திருக்குது. நம்ம கிரேவி வந்து நல்லா கொதித்து வெந்த பின்னாடி இதை லாஸ்ட்டாக போட்டு எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன். கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூனு, கறி மசால் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். மிளகு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. இப்போ இது எல்லாமே இந்த சூட்லேயே கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம இதை ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் ஒரு 4 பிரிஞ்சி இலைங்க, அன்னாச்சி பூ கொஞ்சம் ஒன்றே ஒன்று. இப்போ இதெல்லாம் எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணுங்க. ஆல்ரெடி வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய்லாம் திரண்டு வரணுங்க. அந்த மாதிரி வதக்கணும். சிக்கன் வேக வச்ச தண்ணியவே இதில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த தண்ணியே போதுமானது. இதுக்கு மேலே எதுவும் தண்ணி தேவைப்படாதுங்க. ஏன்னா நம்ம வந்து கிரேவியாக தான் செய்ய போகிறோம்.
இது நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக மசாலா தனியாக அப்படியே பிரிஞ்சு திரண்டு வருங்க. அது வரலையும் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சிக்கன் போட்டு கலரிக்கலாங்க. இந்த மசாலாவில் நான் வந்து சால்ட்டு ஆட் பண்ணலைங்க. நான் சால்ட்டு வந்து சிக்கன்லேயே போட்டு வேக வச்சதுனால அந்த தண்ணியிலே உப்பு இருக்குது. அதை நான் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக தான் நான் ஆட் பண்ணிக்குவேன். அதனால் நான் இப்போ எதுவும் உப்பெல்லாம் ஆட் பண்ணவே இல்லைங்க. மசாலா நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் தனியாக பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் இதில் வந்து சால்ட்டு சாப்பிட்டு பார்த்ததில் கம்மியாக இருக்குதுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு வந்து இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இதில் இப்போ வந்து நான் சிக்கனை ஆட் பண்ண போகிறேங்க. எலும்பாக தாங்க இருக்கும் நாட்டுக்கோழி. இப்போ இதில் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சளியெல்லாம் பிடிச்சிருக்கிறப்ப இந்த நாட்டுக்கோழி வாங்கி இந்த மாதிரி சமைச்சி சாப்பிட்டா சளி வந்து நல்லாயிருக்குங்க. சாப்பிட்றப்ப வந்து சளி பிடிச்சவங்களுக்கு வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சளிக்கும் வந்து இது நல்ல மருந்து தாங்க இந்த நாட்டுக்கோழி. சளியெல்லாம் வந்து கரைஞ்சி வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து எலும்பாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த எலும்புமே சாஃப்டாக தாங்க இருக்கும். கறியில் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த பின்னாடி நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க கிரேவி. அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸு கலந்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குன்ட்டு. சப்பாத்திக்கு, நானுக்கு, பூரிக்கு இதுக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதமும் வச்சு சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, இந்த குழம்பு ரொம்ப ஈஸிங்க செய்யறது. நாட்டுக்கோழி சேவல் கிரேவிங்க ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.